கௌரவங்க நான் ஸ்டேஜுக்கு முன்னாடி விழா கமிட்டி கொஞ்சம் ஓரமா வந்துருக்கேனே.
அப்ப முன்னாடி யாரும் நிக்காதீங்க, ஸ்டேஜுக்கு முன்னாடி யாருமே நிக்காதீங்க, அந்த பக்கம் போயிருக்கா. என்ன போ ஒரே கரைச்சல். போக போக போக.
ஓ
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியா அரிகுறிச்சி
அரிகுறிச்சி சாமியாடி அவர் அவர்களது ராமன் காலை மிக துடிப்புடன் நல வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் இறக்கிய வீடு போல் என்ற ஒற்றை நோக்கோடு
பாகை வாழ்கோட்டை நாடு தொழிலதிபர் புகழேந்தி அவர்கள் சார்பாக
பெரிய நபிக்கோட்டை பிரவீன் அவர்கள் சார்பாக
கருங்காலக்குடி எஸ் எஸ் வி நண்பர்களும் மிக துடிப்புடன் நல வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் விழாக்குழு தரையில் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றமிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலையா,
ஒன்பது வீரர்களா?
பட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காலையா,
ஐயா வந்த வீரமா?
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாப்பனக்கோட்டை மருது காலை நினைவாக மருது பாண்டியவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அந்த சிறப்பு பரிசை விழாக்குழு வழங்குகின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாப்பனக்கோட்டை மருது காலை நினைவாக மருது பாண்டியர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அந்த சிறப்பு பரிசையை விழாக்குழு வழங்குகின்ற ஏழாயிரத்தி ஒன்றினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நம்பர் பத்து, நம்பர் பத்து வாங்குறது, நம்பர் பத்து மற்ற ஆளுங்க, நம்பர் பத்து மட்டும் வாங்க. நம்பர் பத்து நம்பர் பத்து மட்டும் வாங்க தம்பி. அப்ப விழா கமிட்டி முன்னாடி இருக்காதீங்க, இங்கிட்டு போயிருங்க. நம்பர் பத்தாம் நம்பர் வாங்க.
தற்சமயம் ஆடுகளத்திலே சிங்கார நடகிடந்து
நம்பர் பத்தாம் நம்பர் வாங்க. அப்ப அப்ப கிளம்பு. அவனை ஊதி பாருங்க, ஊதி ஊதி பாருங்க. தர கட்டிட்டாப்ல. தம்பி உட்காரு, தம்பி கீழே உட்காரு, தம்பி நம்பர் பத்து கீழே உட்காரு. நீ ஆடாத, உட்காரு உட்காரு உட்காரு, ஆடக்கூடாது. எட்டு பேர் தான் ஆடணும், எட்டு பேர் தான் ஆடணும். சத்துடு ரோலர் இங்க, சத்துடு சத்துடு ரோலர் இங்க. அப்ப மருதப்பா மருதப்பா, அப்ப மருதப்பா சத்துடு இறங்கி ஒரு ஆ சத்துடு இறங்கிங்க. நீங்க உட்காரு தம்பி, நம்பர் பத்து நீ உட்காரு. ஏய் உட்காரா, சொன்னா கேள்றா, சும்மா ஒரு கடுப்பு கிளப்பிட்டு இருக்கியா? சத்துடு கை காட்டிக்கா அவனா.
ஹலோ
ஆ கை காட்டி இறங்கியா. ஏய் ஏன்டா ஒரு கூத்தடிக்கிறியா? சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
ஹலோ. தற்சமயம் ஆடுகளத்திலே சிங்காரமான தோற்றத்தோடு நடந்து விளையாடிக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரிகுறிஞ்சி சாமியாடி அவரது ராமன் காளை மிக துடிப்புடன் நல வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகையை நாங்களே கொண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர் சிங்கப்பூர் தொழிலதிபர் மண்ணினுடைய மைந்தார் புகழேந்தி அவரது சார்பாகவும்
எஸ் எஸ் வி கருங்காலக்குடி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எப்படியும் அந்த காளையினை பிடித்து பரிசு தொகையை பெறுவதற்கு காளையா
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா,
ஒற்றை காளையா
ஒன்பது பணநாட்டு சிங்கங்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த மாபெரும் வடமாடு மஞ்சு விரட்டினை ஏற்படுத்திய ஆக்கமா, இல்லை இந்த காளைக்கு காளையர் ஊட்டிய ஊக்கமா, இல்லை விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகையை பிடிகை என்ற மாடுபிடி வீரர்களின் இயக்கமா, ஆக்கமா ஊக்கமா இயக்கமா என பொறுத்து இருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றன.
கடைசி காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றன.
சீட்டியடிகளை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடு நடுங்க, குற்றால அருவியும் சிலு சிலுக்க, உள்ளவன் வளர்த்த காலை
ராமன் எல்லாம்
பதித்த நடுக்கல்லையும் நடுங்க வைக்க, தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்ன மருதுபாண்டியர் போல் ஓங்கிட கள்ளல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரிகுறிஞ்சி சாமியாடி அவரது ராமன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
ராமன் அந்த காலையினை எப்படியும் பிடித்து நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் வேலு நாச்சியாருடைய கோட்டைக்கு பெருமையிலே சேர்ப்போம் என்ற ஒரே நோக்கத்தோடு பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி அவர்கள் சார்பாக கருங்காலக்குடி எஸ் எஸ் நண்பர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்கள் தர இருக்கின்ற ஏழாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எட்டு திண்ணையில் படுத்துறங்கி கட்டு தரையில் கட்டி வைத்து எட்டி எட்டி பார்த்து வளர்த்து வந்த உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா?
இல்லை வீட்டை வெறுத்து விரதம் இருந்து தமிழனின் வீரத்தை பறைசாற்ற வந்தது ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த புண்ணிய பூமியான பிள்ளாரேந்தல் மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது பனங்காட்டு சிங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடை மேனியா?
பெருமை நிற நாயகனா
ஐயன் வளர்த்த காளையா
ஐயா தந்த வீரமா?
என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் வீறு உறைந்து ஏங்கும். வரமில்லா ஆட்டமே மனவயிர்ந்து போற்றம். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டமே இதுதான். அதுதான் நம் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மன வளைக்கின்றது. இந்த புண்ணிய பூமியான பிள்ளாரேந்தல் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
ஆண்கள் விசிலடித்தால் காலை சதுராடு.
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு, ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
எங்க பாப்ப விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசுகள் குவிந்த வண்ணம் இருக்கின்றன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாப்பனக்கோட்டை மருதுகாலை நினைவாக மருதுபாண்டி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அந்த சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
மாட்டியோட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கருங்காலக்குடி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை அரிகுறிஞ்சி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
அரிகுறிஞ்சி சாமியாடி ராமன் காலை மிக துடிப்புடன் உள்ள வந்து கொண்டிருக்கின்றது.
மிக துடிப்புடன் ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் எஸ் எஸ் நண்பர்கள் கருங்காலக்குடியா.
யார் என்று பொறுத்திருந்து வார்த்தை. எங்க வாப்பா டீமு நல்ல டீமு, மாடு நல்ல மாடு. எங்க வாப்பா ஜோரா கையில் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களுடைய கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
எங்க பாப்ப யாருமே ஜோரா கைதட்டுங்க, நல்லா
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாச நேசம் பார்க்காமலும் பாதாளத்தை எட்டும் யமனின் பாச கயிற்றினை வெல்லும் வட கயிற்றினை இந்த புண்ணிய பூமியிலே பதித்து மற்றொன்று முனைய காலையில் தனித்து மற்றொன்று முனைய காலையில் கழுத்தில் விதித்து ஒரு வேங்கையும் ஒன்பது தோட்டாக்களும் தயார் நிலையில் நிற்க சுற்றெரிக்கும் செங்கதிரே உன் மேனியில் பட வானிலிருந்து எவனே எட்டி பார்த்து ரசிக்கும் ஆடு மாட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டம் பிள்ளையார் என்ற கிராமத்தில் எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற திருச்சுடமுறை ஐயனார் ஸ்ரீ சுண்ணாண்டி அம்மன் கோவில் உறவி எடுப்பு விழாவை முன்னிட்டு சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிலே பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி பத்தே நிமிடம், லாஸ்ட் பார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களுடைய கரவோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
அண்ணே உட்கார்ந்துடக்கூடாது, முட்டிடக்கூடாது, முட்டாத உடம்புனே. சீட்டியடிகள், கையடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்பவர்க்கு நன்கு உரைக்க, கட்டுடல் மேனியாக புகழனைத்து உரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற கல்லல் நகருக்கு அருகாமல் இருக்கின்ற அரிகுறிஞ்சி சாமியாடி ராமன் காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டத்திற்கு பரிசு தொகையை வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தாவணி தொட்டு கண்ணையின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்பு கண்ணையின் கையிலே விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் தமிழனுக்கு திமிரியட்டி அணைக்க இது ஒன்று புதிலென ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தூக்கு கயிறு முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட பாறை வாழ்கோட்டை நாடு தொழிலதிபர் புகழேந்தி அண்ணன் சார்பாக எஸ் எஸ் வி கருங்காலக்குடி நண்பர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தர இருக்கின்ற ஏழாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாப்பானாங்கோட்டை மருதுகாலை சார்பாக மருது பாண்டியன் சார்பாக ஐநூத்தி வழங்க காத்து கொண்டுள்ளார்கள். மேலும் விழாக்குழு வழங்குகின்ற ஏழாயிரத்தி ஒன்று அந்த பரிசு தொகையிலையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கட்டுரை மேனியா,
அருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
இல்லை வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பள்ளிகள் மலரெடுத்து அசராமல் நான் தடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஒரு வீரன் தீராது என்பதற்கு இணங்க பிள்ளாரேந்தல் எங்க ஊரு, அந்த மாவீரன் கரண் அருளால் ஆடுது வார திருத்தேரு.
அதை கண்டு நிற்கிறது வாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, திறங்கொண்ட ஒன்பது பனங்காட்டு சிங்கங்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் அழகாபுரி டி எஸ் சிவா அவரது பிள்ளைக்காரை. அந்த காளையை அடக்குவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் வாழற மாணிக்கம் ரேக்ராவுடைய வர்ணனையாளர் ஆனந்தனபுரம் சார்பாக கல்லுமேடு காட்டுமுடிவு வீரர்கள் தயார்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் விழாக்கள் தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையில் கழுத்தில் திணித்து உறவினர் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை மூட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கி விடுகின்ற காளையின் வெறித்தனமான ஆட்டமா, அந்த காளையினை கட்டி அணைக்கு வந்த வீரனின் வெறித்தனமா ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த காளைக்கு சிறப்பு பரிசாக பாப்பனங்கோட்டை மருதகாடு சார்பாக மருதபாண்டியன் வழங்குகின்ற ஐநூத்தி ஒன்று, விழாக்குழு சார்பாக ஏழாயிரத்தி ஒன்று. அந்த பரிசு தொகையினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அரிகுறிச்சி சாமியாடி ராமன் அவரது காளையா, இல்லை கருங்காலக்குடி எஸ் எஸ் வி நண்பர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பிள்ளையார் என்ற புருஷோத்தமன் சார்பாக முன்னூத்தி ஒன்று. கடைசி ஐந்தே நிமிடம்.
வீரர்களே, பார்வையாளர் பொதுமக்களே, கைதட்டுங்கள், சீட்டி அடிங்கள், உற்சாகப்படுத்துங்கள். கடைசி ஐந்தே நிமிடம். பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது பழங்காட்டு நரிகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளையா?
ஒன்பது தங்கங்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மண்ணிலே வெல்ல போவது யார்?
வெளியே செல்ல போவது யார் என்று சற்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
என்று புருஷோத்தமன் சார்பாக முன்னூத்தி ஒன்று, மாப்பழங்கோட்டையைச் சேர்ந்த மருதுகாடு உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. அந்த பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தம்பி காலை பிடிக்கிறதுனால விடக்கூடாது. எந்த கடுமையான போட்டியிலே, எந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தம்பி மாட்ட விட்டுருங்க. தம்பி, இங்கே எந்த ஒரு பிரச்சனை இருக்கக்கூடாது.
சண்டை போடாதீங்க கமிட்டியாளர்கள்.
மாட்டுக்காரங்க டீம்காரங்க பேச.